ஃப்ரெண்ட்ஸ், உங்களை லதாங்கி இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் பாருங்க. பனை வளம் நிறைந்த ஒரு பிரதேசத்தில் நிற்கிறேன். பார்த்தீங்களா? அப்படியே சுற்றி பார்த்தா பனை தான். சுற்றி பார்த்தா பாருங்க, இந்த நொங்கு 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 எல்லாம் இப்போ வெட்டி வெட்டி விலைக்கு விற்கிறாங்க. நாங்கள் விலைக்கு இல்லை, சாப்பிட்ற ஆசையில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட 4 பரப்பு காணி எங்களுக்கு இருந்து கூட நொங்கை நாங்கள் குடிக்கிறது இல்லை, நொங்கு குடிக்கிறது இல்லை. அப்போ இன்றைக்கு லதாங்கி நொங்கு இறக்கி குடிப்போம்ன்ட்டு இந்த பிரதேசத்தில் நிற்கிறேன். இது நொங்கு மட்டுமில்லை, இந்த பிரதேசத்தில் அதாவது நொங்கு பாலை என்று சொல்லுவார்கள் தானே, அந்த பாலையிலிருந்து கல் எடுக்கிற விஷயம், சரியா? அந்த கல் எடுக்கிற விஷயம் பாலையிலிருந்து இருக்குது. அதால் எங்களோட உள்ளூர் உற்பத்தியும் இதென்னது கள்ளுக்குடி கல் ஓகே, அது பக்க விளைவில்லாதது தானே, உடலுக்கு ஆரோக்கியம். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணினா தான் ஆக்களை கொண்டு என்னென்னு சொல்கிற பிரச்சனைக்கு எல்லாம் உள்ளாக்கும். அது அளவாக உட்கொண்டால் அது ஆரோக்கியம் மிக்கது தான். உங்களுக்கு தெரியும், அந்த பொக்குளிப்பான் சின்ன முத்து என்ற அந்த அம்மன் விரதம் எல்லாம் வந்தாலும் இந்த பதநீர் அல்லது கல்லென்று சொல்லுவார்கள், என்ன கல், அதை கொடுப்பார்கள். அது பெண்கள் என்ன, ஆண்கள் என்ன, முதிர்ந்தவர் என்ன, எல்லாருக்குமே அதை கொடுத்து அவர்களை சுகப்படுத்துகிற ஒரு விஷயம். அது இப்போ கல்லுக்கு பதிலாக வேறு வேறு எல்லாம் இப்போ இறக்குமதி ஆகித்தான் உள்ள பொடிகள் எல்லாம் டின் டின்ன எடுத்து எல்லாத்தையுமே நாசமாக்குற விஷயங்கள், அடிதடி, வெட்டுக்குத்து, பெரிய இனப்பகை, உறவு பகை என்றெல்லாம் நடக்கிற காரணம் இப்போ இறக்குமதி செய்கிற இந்த விஷயங்கள். ஆனால் இது ஓகே, அளவாக எடுத்துட்டா அது மருந்து, அளவுக்கு மிஞ்சினா அது நஞ்சு. ஓகே.